நேரடியாக கேட்குறேன் சார், தொகுதி உறுதியாயிருச்சியா? எந்த தொகுதியில நிற்க போறீங்க? இந்த மாநாட்டுக்கு என்னெல்லாம் தடைகளை நீங்க சந்திச்சீங்க, என்னெல்லாம் இடர்பாடுகள் வந்துச்சு, அதை எப்படி நீங்க கையாண்டீங்க சார்?
உண்மையை சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை மாநாடு, வெள்ளிக்கிழமை நான் மருத்துவமனையில் உட்காந்துட்டு நான் வந்து சிகிச்சை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒரு நோயாளிகளுக்கு.
உங்களை வந்து திட்டமிட்டு புறக்கணிக்கணும், இல்லை உங்க மேல ஒரு குற்றம் சுமத்தணும்னு என்ன சார் நோக்கம் இருக்கு உங்களுக்கு?
தெரில, அவங்ககிட்ட தான் கேட்கணும். இது வந்து சோழிய சங்கத்தை மீட்டெடுக்கிறேன் அப்படின்றாங்க. எடை எடுத்து பாரு, நீ வா பண்ணு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாநாட்டுக்கு முன்னாடி வந்து உங்களை சந்திச்சு ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம். அதில் வந்து மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மன உறுதியை தெரிவிச்சிருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சம் பேர் அப்படின்ற அளவில் வந்து கூட்டம், உங்கள் வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய மக்களுடைய எழுச்சியை பார்க்க முடிஞ்சது. நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சதா சார்?
கண்டிப்பாக இதோட வேற என்ன வேணும்? அதாவது மாநாடு வந்து அறிவித்து கிட்டத்தட்ட நூற்றி ஒரு நாள் இருந்தது. நூற்றி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் மாநாடு தேதி அறிவித்தோம். அதிலிருந்து நம்ம சமுதாய சொந்தங்கள் எல்லாரும் வந்து களப்பணியில் இறங்கி செஞ்சதோட ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த மாநாட்டோட இந்த மாதிரியான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு எதிர்பார்த்து தான் நம்ம பண்ணது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு ஒரு மாநாடு நடந்து நம்ம வெள்ளாளர் சமுதாயத்தில். இன்றைக்கி அது வந்து நடந்திருக்கு, மிக அருமையாக நடந்திருக்கு. நல்ல கூட்டம், நல்ல எழுச்சி. அதாவது இதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க, தாய்மார்கள், தாய்மார்களே எண்ணிக்கை வந்து நிறைய. இது இல்லாமல் வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நல்ல அடுத்த ஜென்ரேஷன் நல்ல ஒரு உணர்வோடு இருந்தாங்க. ஊர் ஊராக திரண்டு வந்தாங்க. அப்படியே ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
மாநாட்டினுடைய வெற்றியை பற்றி நீங்கள் சொன்னீங்க. உங்களுக்கு இந்த மாநாடு வெற்றி அடைந்ததுக்கான வாழ்த்துக்கள் கிடைச்சதா சார்?
ஆமாம்மா, நிறைய வாழ்த்துக்கள். இப்போ கூட இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் வருது, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இன்னும் நிறைய இன்னும் நிறைய களப்பணிகள் நீங்கள் செய்யணும், இன்னும் நீங்கள் எந்த ஊருக்கு வந்து பாருங்கள், எங்கள் ஊருக்கு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒட்டுமொத்த வெள்ளாளருக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு வெள்ளாளர் வந்து பெருமையாக இன்றைக்கி வந்து பேசக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம மாநாடு அமைஞ்சிருக்குன்றதை பார்க்கும்போது இதோட வேற என்ன சந்தோஷம் வேணும்?
நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை என்னால் ஏற்றுக்க முடியுது. நான் என்ன கேட்குறேன்னா, சமுதாயம் சார்ந்து உங்களுடைய வாழ்த்துக்கள் அதெல்லாம் வந்து இருக்கட்டும் சார். அரசியல் ரீதியா அரசியல் தலைவர்களோ இல்லை வேலை மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசினுடைய அதிகாரிகளோ அந்த மாதிரி வாழ்த்துக்கள் கிடைச்சதா நான் கேட்குறேன்.
அரசு அதிகாரிகள்கிட்ட கிடச்சிது, அரசியல்வாதிகிட்ட எதுவும் வாழ்த்துக்கள் கிடச்சிது.
ஸோ அதனால் அதெல்லாமுமே வந்து குறிப்பிட சொல்லக்கூடிய அளவுக்கு கிடச்சிது, வாழ்த்துக்கள் கிடச்சிது. சில பேர்கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காதவங்க கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒன்று நடந்தது, ரொம்ப பெருமையாக இருக்குது. மருத்துவத்தையும் தாண்டி நீங்கள் வந்து சமுதாயத்தில் இவ்வளோ தூரம் ஈடுபாடோடு பண்ணுறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்றது சொன்னாங்க.
நேரடியாக கேட்குறேன் சார், தொகுதி உறுதியாயிருச்சியா? எந்த தொகுதியில நிற்க போறீங்க?
நான் சமுதாய தலைவர், எனக்கு வந்து தொகுதிக்குன்றது கிடையாது. என்னோட வெள்ளாளர் இனம் எங்கே இருக்கோ அங்கே எல்லாத்துலேயும் வந்து என்னோட களப்பணிகள் தொடர்ந்து நடைபெறும். அரசியல் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட ஒரு லைன். இப்போ நான் வந்து ஒரு சமுதாய தலைவராக இருக்கேன். சமுதாய பணிகள் நல்லா போயிட்டுருக்கு. இதுதான் எங்களோட கண்ணோட்டம். சமுதாய ஒற்றுமை, சமுதாய முன்னேற்றம்.
மாநாட்டினுடைய வெற்றி வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த மாநாடு. அதனுடைய வெற்றி இன்னும் முப்பது ஆண்டுகள் கடந்து கூட நீடிக்கும். அதை வந்து யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாநாட்டுக்கு என்னெல்லாம் தடைகளை நீங்க சந்திச்சீங்க, என்னெல்லாம் இடர்பாடுகள் வந்துச்சு, அதை எப்படி நீங்க கையாண்டீங்க சார்?
தடைகள் அப்படின்னு சொன்னோம்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வதந்திகள், நிறைய வதந்திகள் இருந்தது. இந்த மாநாடு வந்து நடக்காது அப்படின்றது மாரி, அதுக்கு வந்து யாரோ தடை பண்ண போகிறாங்க அப்படின்லாம் வந்துச்சு. அப்புறம் விமர்சனங்கள் இருந்தது. விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட ஒருத்தர் வந்து நடத்துகிறாரு அப்படின்றது மாதிரிலாம், இது வந்து அவருக்காக நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லி. தனிப்பட்ட ஒருத்தர் நடத்துகிறாருன்னா நான் மருத்துவமனை நடத்திக்கிட்டு இருக்கேன், அதை நான் தனிப்பட்ட முறையில் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். சமுதாயம்னு வந்ததுக்கப்புறமேட்டு தனிப்பட்ட ஒருத்தர் எப்படி நடத்த முடியும்? அதுவும் பார்த்தீங்கன்னா தேதி அறிவிச்சதுலேருந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி களப்பணியில் எல்லாரும் இறங்கிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை மாநாடு, வெள்ளிக்கிழமை நான் மருத்துவமனையில் உட்காந்துட்டு நான் வந்து சிகிச்சை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ நோயாளிகளுக்கு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ப்ரெஷரை குறைச்சி, என்னோட வேலையை குறைச்சி, என்னோட அத்தனை பேர் நம்ம சமுதாய சொந்தங்கள் ஊர் ஊரா அங்கங்கே அவங்கவுங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது Soliya Vellalar Sangam மட்டும் கிடையாது, மற்ற உட்பிரிவுலையும் நீங்கள் அதுதான் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். நான் வந்து சோழிய வெள்ளாளர் சங்க தலைவர் அப்படின்னாலும் இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளருங்கும் போது அனைத்து சங்கங்கள் நான் வச்ச விமர்சனங்களுக்கு, எனக்கு என் மேலே வச்சிருந்த விமர்சனங்களுக்கு வந்து சில பேர் என்னை பற்றி தெரியாதவங்க கேள்வியே கேட்டாங்க. நாங்கள் மாநாட்டுக்கு வரதா இருக்கோம், ஆனால் விமர்சனங்கள்லாம் அவங்க பேரில் இப்படி வச்சுருக்காங்க, இதுக்கு நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்க?
ம்.
ஏன்னா எங்களுக்கு கரெக்டாக தப்பான்னு கூட எங்களுக்கு தெரியல அது, அதனால் நீங்கள் விளக்கமே சொல்ல மாட்டேன்றீங்க, நீங்கள் விளக்கம் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் எங்களுக்கு வரத்துக்கு தைரியம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் அப்புறம் அவங்களுக்கு விளக்கம் சொன்னேன். நான் அப்புறம் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இவங்களும் வந்து மாநாட்டில் என்னை பார்த்துட்டும் போயிட்டாங்க சொல்லிட்டு.
சரி சார்.
அதெல்லாம் உண்மையிலேயே அதாவது எந்த அளவுக்கு அவங்க வந்து சமுதாய உணர்வோடு இருக்காங்கன்றது பார்க்க முடிஞ்சது என்னால்.
சார், நீங்களே சொன்னீங்க உங்க மேல நிறைய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. இவ்வளவு ஒரு பலத்த குற்றச்சாட்டுகள் வச்சும் ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தைகள் பயன்படுத்தி வந்து உங்களை விமர்சனம் செய்யும் பொழுதும் எதற்காக நீங்க அமைதியா இருந்தீங்க? உங்களுடைய மௌனத்திற்கான காரணம் என்ன?
அதாவது பொது வாழ்க்கையில வந்துட்டோம்னா விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம வந்திருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னன்றதை பத்தி யோசிக்கணும். சமுதாய பணியில வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்திருக்கிறதோட காரணம் என்ன? நம்பர் ஒன், சமுதாய முன்னேற்றம் அடையணும். சமுதாய முன்னேற்றத்துல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் அடையணும், நம்மளை முதல்ல அடையாளப்படுத்தணும், நம்மளோட ஒற்றுமையை காமிக்கணும், நம்ம நம்ம சமுதாய மக்களுக்கு உண்டான தேவைகளை ஒன்று ஒன்றா நம்ம வந்து பூர்த்தி பண்றதுக்கு பார்க்கணும். இதுதான் நம்மளோட எண்ணம், இதுதான் எங்களோட ஐடியாலஜி. நான் விமர்சனங்களுக்கு தகுந்த மாதிரி நான் திருப்பி திருப்பி நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு சொல்லிடுறேன், இந்த விமர்சனம் வச்சவங்களுக்கே தெரியும் நூறு சதவீதம் வந்து, அதுவும் திருச்சியில இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து நூறு சதவீதம் தெரியும் இது தப்புன்ட்டு. இருந்தாலும் அவங்க வந்து வேற அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல், இங்க நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவங்கள வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. நான் இதுக்கு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சேன்னா இதையே தான் நான் பதில் சொல்லிட்டு இருப்பேன். திருப்பி அவங்க அதுக்கு மேல இன்னொரு கேள்வியை கேட்பாங்க, திருப்பி நான் அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு இருப்பேன். இப்படியே வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இப்படியே வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோட ஐடியா அது கிடையாது. இன்னொன்று நான் அதை ஒன்று சொல்லிடுறேன், இப்போ நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். நான் இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இந்த சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அவங்கவுங்க போட்டுட்ருக்கிற போஸ்ட்டுக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து லீகலாகவே போக சொல்லுங்கள். இப்போ ஏதோ இப்போ சமீபத்தில் வந்து போட்டிருந்தாங்க, என்னோட என்னோட ஓன் ப்ராப்பர்ட்டி, அதாவது G V institute of medical சயின்சஸ்ங்கிறது வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து எங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒரு ரீசனுக்காக நாங்கள் விற்கிறோம். இதில் வந்து சமுதாயத்தோட இது சங்கத்தோட ப்ராப்பர்ட்டின்றாங்க. அது எங்கேயுமே சங்கத்தோட ப்ராப்பர்ட்டின்றது கிடையாது. அது ஏதோ ஒரு வெத்து பாத்திரம் மாதிரி ஒன்று போட்டு ஒரு கோடு போட்டு வச்சுருந்தாங்க. இது மாதிரி சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று போட வேண்டியது. அதில் நூறு சதவீதம் கிடையாது. அது அப்படி அவங்களுக்கு டவுட் இருக்குன்னா அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னைக்கு நடக்குது எல்லாரும் வாங்க தடை பண்ணுங்கன்னு. ஏன் அவங்களே வந்திருக்கலாமே? நான் கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு மூணு மணி நேரம் இருந்தோம், வந்திருக்கலாமே. யாருமே வரல. என் போட்டவங்களே வந்திருக்கலாமே. அன்னைக்கு யாருமே வரல அவங்க. நானும் வருவாங்க, சரி வந்தவங்களை கூப்பிட்டு காமிச்சிருவோம் அப்படின்னு பார்த்தேன். நானும் அங்கேயே தான் உட்காந்துருந்தேன். இப்போ யார் யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டாங்களோ இல்லை வாட்ஸ்அப்பில் போட்டாங்களோ அவங்களாம் வந்திருக்கலாம், யாருமே வரல உண்மையிலே. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இது மாதிரி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் உனக்கு லீகலாக போடுங்க. லீகலாக போட்டிங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லிவிடுவேன். அதுவும் கண்டிப்பாக அது வந்து எனக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதையும் நான் போட்டுருவேன்ல, அப்போ எல்லாத்துக்கும் தெரிய வரும். ஏன்னா என்னை பற்றி தெரியாதவங்களுக்கு இது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் இதுதான் கரெக்டான பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி போடுறதுல எந்த விதமான யூஸும் கிடையாது. அவங்க இதில் போட்டு இதில் ஸ்பெண்ட் பண்ணுற டயத்தை ஏதாவது நாலு சமுதாய பணி ஏதாவது செஞ்சு ஏதாவது நல்லது பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை வந்து திட்டமிட்டு புறக்கணிக்கணும், இல்லை உங்க மேல ஒரு குற்றம் சுமத்தணும்னு என்ன சார் நோக்கம் இருக்கு உங்களுக்கு?
தெரியல, அவங்ககிட்ட தான் கேட்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். அவங்களோட வேலை அவங்க என்ன செய்யறாங்க என்னன்றதை நான் பார்க்கறது கிடையாது. அவங்களும் சமுதாயத்துல தான் இருக்காங்கன்னா சமுதாயத்துக்கு ஏதாவது நாலு நல்லது பண்ணட்டும்.
இது பண்றதுக்கு பதிலா அது பண்ணலாமே, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா
இது பண்ணாது பண்ணாங்கன்னா நான் நானும் கூட இருந்து கை தட்டுவேன், கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நம்ம அதுக்கு கொடுக்கலாம்.
சார், நீங்க சமுதாயத்தினுடைய சொத்துக்களை வந்து விற்கல, என்னுடைய ஓன் ப்ராப்பர்ட்டியை தான் நான் வந்து விற்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா வந்து ஒரு சிலர் உங்க சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களே வந்து காணொலி வெளியிட்டு என்ன சொல்றாங்க, கண்டிப்பா வந்து நான் சட்ட நடவடிக்கைக்கு போக போறோம், சோழிய வேளாளர் சங்கத்தினுடைய சொத்துக்களை மீட்பது தான் எங்களோட லட்சியம் அப்படின்ற அளவுல வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ நீங்க வந்து நான் பண்ணலைன்னு சொல்றீங்க, அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு, உங்க சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? இந்த தலைவர்களுக்குள்ளேயே போட்டி இருக்கு, எப்படி சமுதாயத்தினுடைய வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வெளியில இருக்காதா சார்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தலைவர்களுக்குள்ள போட்டி இருக்குன்றதை பார்க்க மாட்டாங்க. அவங்க எல்லாரும் நினைப்பாங்க சோழிய வேளாளர் சங்கத்துல வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கு, செந்தில் டாக்டர் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. நூறு சதவீதம் கிடையாது, சரிங்களா? இதுல வந்து அவருக்கு வந்து ஏதோ லீகலா நாங்க போக போறோம் அப்படின்றாங்க. தயவு செஞ்சு வாங்கன்றேன். நான் தான் லீகலா வாங்க, லீகலா போடுங்கன்னு நானே தானே கேட்கறேன். நீங்க தான் இவ்வளவு வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லீகலா நாங்க வந்து போக போறோம் போக போறோம்னு. நானும் அதைத்தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். லீகலா வாங்கன்றேன், நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல. இது வந்து ஒரு சமுதாய முன்னேற்றத்துக்கே கிடையாது. இது வந்து சோழிய வேளாளர் சங்கத்தை மீட்டெடுக்கிறேன் அப்படின்றாங்க. எடை எடுத்து பாரேன், நீ வா பண்ணு, கோர்ட் கேஸ் போடு, நாங்கள் அதுக்கு பதில் சொல்றோம். இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு வந்து சொல்லுமேன்றதுக்காக எதையாவது சொல்ல வேண்டியது. இப்போ அதனால வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வந்து ஒருவேளை இது இருக்குமோ அப்படின்னு தோணும் இல்லையா?
கண்டிப்பா.
இது மட்டும்தான் உங்களால பண்ண முடியும். இது நீங்க இன்னும் வரும் காலத்துலயும் பாருங்க, அவங்களா அதை மாத்திக்கிட்டாங்கன்னா தான் உண்டே தவிர, இல்லைன்னா கடைசி வரைக்கும் இவங்க இதே வாசகத்தை தான் பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா நானுமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன், சோழிய வேளாளர் சங்கத்தை மீட்டெடுக்கணும், சோழிய வேளாளர் சங்கத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்றாங்க. எடுங்களேன் பார்ப்போமே, அதுதான் நானும் தான் நான் பாக்குறேன். அது எங்க நாங்க லீகலா தப்பா பண்ணியிருக்கோன்றதை வந்து பார்ப்போம், அவங்களும் எடுக்கட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சோழிய வேளாளர் சங்கம் மீட்டெடுக்க நம்ம ஆலோசனை கூட்டம் அப்படின்னாங்க. என்ன ஆலோசனை பண்ணாங்க? என் கூட்டம் தான் முடிஞ்சிருச்சு இல்லை, என்ன ஆலோசனை பண்ணி என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க? ஏதாவது தீர்மானம் போட்டிருக்காங்களா? இல்லை சோழிய வேளாளர் சங்கத்தை மீட்டெடுக்கிறதுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்களா? அது எதுவுமே கிடையாது. அதில் அதில் உட்கார்ந்தவங்களுக்கே வந்து தெரியாது சோழிய வேளாளர் சங்கத்தை மீட்டெடுக்க போறாங்கன்றது. எதையானோ ஒன்று போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சொல்றது மறுபடியும் நான் சொல்றது அதுதான், அவங்க நேரத்தை இதெல்லாம் நினச்சி வீணாக்காம ஏதாவது நம்ம சமுதாய மக்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்லது பண்ணுறதுக்கு ஏதாவது நல்ல நலத்திட்டங்கள் போட்டு அவங்களும் நல்லா வரட்டும். ஏதோ கட்சி அரசியலில் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா பண்ணட்டும், நல்ல நல்ல விஷயம் தானே. நம்ம சமுதாய மக்கள் வந்து அரசியலில் வர்றதுன்றதெல்லாம் நல்ல விஷயம் தான். அதுக்காக வந்து இந்த தவளை கதை மாதிரி தான், யாரோ ஒன்று ஏறிச்சுன்னா உடனே பிடிச்சி இழுத்து விடுறது, இதே மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தவளை காது கேட்காது, அதனால நம்ம பாட்டு போயிட்டே இருக்கோம்.
Super sir.
அனைத்து வேளாளர் வெள்ளாளர் பண்பாட்டு நலச்சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து நீங்க ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தீங்க. இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டு அதுல வந்து உங்க பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. அதே சமயத்துல ஒரு ரெண்டு புதிய பொறுப்பாளர்கள் வந்து உள்ள நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து எப்படி பாக்குறீங்க? இது வந்து திட்டமிட்டு செஞ்ச ஒரு செயலா இன்னைக்கு?
இல்லை, இது இந்த பண்பாட்டு நல சங்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் வந்து அதில் உண்மையிலே உள்ளே இருந்தோம், இருந்து பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த கான்செப்ட் என்னன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து Soliya Vellalar Sangam இருக்குது, சைவ Vellalar Sangam இருக்குது, ஆறுநாட்டு Vellalar Sangam இருக்குது, கார்காத்த Vellalar Sangam, இந்த மாதிரி பல உட்பிரிவுகளில் இருக்கக்கூடிய சங்கங்கள் பல வருடமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. பல வருடமாக இயங்கிக்கிட்டு இருக்க சங்கங்களுக்கு நல்ல ஒரு தலைவர்கள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இவங்க எல்லாமே வந்து தனிப்பட்ட ஒரு அடையாளத்தோட எல்லாம் இருக்காங்க. அந்த சங்கம்னா இவங்க தான் தலைவர் அப்படின்னு சொல்லி சங்கங்களோட ஒட்டுமொத்த ஒரு பொதுவான ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நமக்கு தெரியாத விஷயம் கிடையாது. இப்போ தேவேந்திர குலத்தார் இஷ்யூலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பிரச்சனை. இது வந்து ஒரு சங்கம் மட்டும் கிடையாது, எல்லா சங்கங்களும் சேர்ந்து இது மாதிரி பொதுவான பிரச்சனைகளை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னா எல்லா சங்கங்களும் ஒருங்கிணைக்கணும். கரெக்டா?
கண்டிப்பா.
நல்லா கவனிங்க, எல்லா சங்கங்களும் ஒருங்கிணைக்கணும். ஆனால் அந்த ஒருங்கிணைத்தோம்னா என்ன உங்களோட அஜெண்டா? சங்கங்களோட காமனான ப்ராப்ளத்தை நீங்கள் ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்ந்து குரல் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
கரெக்டா? இதுல ஒரு தலைவர்ன்றவரே கிடையாது. இதுல இதுதான் கான்செப்ட். இப்படிதான் ஃபார்ம் ஆனோம். இந்த ஃபார்ம் ஆனப்ப நம்ம இந்தியன் இதுபடி ஃபேர்மில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி ஃபேர்மில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தலைவர் அப்படின்றது இருக்கணும், செயலாளர்ன்றது இருக்கணும். ஸோ இதுக்காக தான் தலைவர் செயலாளர்ன்றதை போட்டோமே தவிர தலைவர் செயலாளர்ன்றது தன்னிச்சையாக இயங்குறதுக்கு உண்டான இது கிடையாது இதில்.
ஓகே.
சரிங்களா? ஆனால் இந்த சங்கம் வந்து தன்னிச்சையாக இயல்பட செயல்பட ஆரம்பிச்சது. அதில் வந்து நான் வந்து பொறுப்பு இருந்தது வந்து எனக்கு வந்து துணைத் தலைவர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது அப்படியே ஒரு காமனான ப்ராப்ளம் மட்டும் எடுத்துகிட்டு போவோம், ஏன்னா அவங்கவுங்க தான் தலைவர்கள் தான் இருக்காங்களே, ஸோ இதில் இன்னொரு தலைவர்னு எதுக்கு அப்படின்ற கான்செப்ட் இருந்ததுனால தான் நானும் வந்தேன். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தலைவரும் செயலாளர் மட்டுமே வந்து தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்தாங்க. அதில் பைலாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில குளறுபடிகள்லாம் இருந்துச்சு உள்ள. நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஃபார்ம் பண்ணும்போது ஒரு இந்த பைலாவே வந்து உள்ள ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொண்டுட்டு போகல, கொண்டுட்டு போகாமல் அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இது மாதிரியான ஒரு கொஞ்சம் முன்னுக்கு புறனாக இருந்ததுனால நான் அப்படியே அதில் வந்து செயல்படுறதோட இதை வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நிறைய தடைகள்லாம் வர ஆரம்பிச்சுது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சுது. தேவையில்லாமல் ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா வந்து கட்சிகள் இருக்கிறவங்க கிடையாது இதில். ஏன்னா சங்கங்களோட இது மட்டும்தான். ஏன்னா கட்சின்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து இருக்கும், டக்குன்னு அரசியல் ரீதியாக போகிறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ வந்து நம்ம சங்கத்தில் ஏற்பட்டு எடு எடுக்கக்கூடிய ஒரு பொதுவான முடிவுகளுக்கெல்லாம் வந்து ஒரு சரியானபடி நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்காது. அதனால் கட்சிகள் இல்லாமல் வெறும் சங்கங்கள் மட்டும் அப்படின்னு வச்சுருந்தோம். கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் அப்படி இருக்கும்போது அப்புறம் திருப்பி இன்னொரு இதுக்கு எதுக்கு என்ன டைல்யூட் ஆகிட்டு போயிட்டுருக்கு, அந்த அளவுக்கு நம்மளோட கோரிக்கைகளை எடுத்துகிட்டு போக முடியாதுன்றதுனால அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அப்படியே வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து தான் இந்த மாநாடே நடத்துறதுக்கு அனைத்து வெள்ளாளர் சங்கங்களின் கூட்டமைப்புன்றது மாதிரி நடத்தினோம். எங்களை எனக்கு வந்து அவங்க வந்து விவரம் கேட்டு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. நீங்கள் வந்து என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணுறீங்க, இன்னொரு சங்கம் ஒன்று ஃபார்ம் பண்ணி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்ககிட்டேருந்து வந்து விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும் கிடையாது, அதுலேருந்து வெளியில் வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இது மாதிரி இனிமேட்டு இவரை வந்து இதில் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து எடுத்துட்டாங்க. இதுதான்
சார், நான் கேட்க வந்த கொஸ்டினுக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ விளக்க கடிதம் அவங்க சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க, விளக்க கடிதம் கொடுத்தோம், அந்த விளக்க கடிதத்துக்கு எந்த விதமான பதிலும் வரல, அதனால உங்களை நீக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க அந்த பொதுக்கூட்டத்தில் பே சாரி பொது பொதுக்குழுவில் பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒரு முறையான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் தன்னிச்சையாக செயல்படுவது எனக்கு வந்து விருப்பம் இல்லை, இந்த குழு வந்து இதுக்காக தான் அமைச்சோம், அதை நீங்கள் மீறி செயல்படுறீங்க அப்படின்ற விளக்கத்தை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா தவறு அவங்க மேலே நான் இருக்கும். ஆனால் வந்து அவங்க சொல்லும் பொழுது உங்கள் மேலே வந்து தவறு இருக்க மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க.
கரெக்ட். என்னென்னா இதை வந்து நான் விளக்கம் நான் லெட்டர் கொடுக்கல, ஆனால் அது பை ஓரலாக பேச்சு பேசும்போது இந்த விளக்கம்லாம் பல தடவை கொடுத்துட்டேன் பல தடவை கொடுத்துட்டேன்.
ஓகே
அதுக்கு வந்து எந்த விதத்துலையும் அது வந்து அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறதா இல்லை. அதனால் நான் அதுக்கு மேலே பேசுகிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தான் அதுலேருந்து ஒதுங்கிட்டேன். நான் அது எந்த மீட்டிங்குமே நீங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் கலந்துக்கவே இல்லை. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லாத விஷயத்தை போய் திருப்பி திருப்பி அவங்கக்கிட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம்? அதுக்கு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவோம்னு சொல்லி தான் அந்த நூறு நாளில் அந்த மாநாடு நடத்தி முடித்தோம்.
சார், ஒரு குறுகிய காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய மாநாட்டை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி அதை மிகப்பெரிய அளவில் வெற்றியும் அடைஞ்சிருக்கீங்க. இந்த வெற்றியை நீங்கள் வந்து எப்படி உணர்றீங்க? இந்த வெற்றியை உங்களுக்கு கையளித்த உங்களுடைய சமுதாய உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது குறுகிய காலன்றது வந்து இப்போ காலம் மாறிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி வந்து மாநாடு நடந்து முடிஞ்ச எனக்கு ஒரு ஒன் ஹவரில் எனக்கு வந்து யூஎஸ்லேருந்து எனக்கு வந்து வாழ்த்து வருது.
ஓகே
ஸோ எப்படி கனெக்டிவிட்டி ஆச்சு? ஸோ இன்னைக்கு குறுகிய காலன்றது ஹண்ட்ரட் டேஸ் வந்து நல்ல டைம். அது நல்ல, அதுவும் நம்ம சமுதாய மக்கள் வந்து உண்மையிலே பாராட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லாரும் அந்த அளவுக்கு களப்பணியில் இறங்கி பண்ணாங்க ஒரு ஒரு இடத்துலையும். அதை வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இதனால குறுகிய காலன்றதெல்லாம் சொல்லாதீங்க. நூறு நாள் டைம் இருந்தது, நல்ல ஒரு அருமையான டைம், எல்லாரும் இறங்கி செஞ்சாங்க. இதுக்கு மேலே எனக்கு வந்து அது குறுகிய காலமாக நான் பார்க்கல. அது அதே மாதிரி உங்களோட ரெண்டாவது கேள்வி வந்து அவன் மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு அலைகடல் எல்லாம் திரண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இளைஞர்கள், மகளிர் அவ்வளோ பேர் வந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, சமுதாயத்தில் ஒரு ஒருத்தருக்கும் அந்த உணர்வு இருக்குது, அந்த பொறுப்பு இருக்குது சமுதாய முன்னேற்றத்துக்காக. இது வந்து தலைவராக இருந்தால் தான், ஒருங்கிணைப்பாளராக இருந்தால் தான், ஒரு செயலாளராக இருந்தால் தான் செய்யணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு ஒருத்தரும் அந்தந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒரு ஒருத்தனுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அந்த உணர்வோட சமுதாய முன்னேற்றத்துக்காக அவங்க அவங்க குடும்பத்தை நல்லா ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அவங்கவுங்க நல்லா படித்து முன்னேறணும். ஏன்னா படிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தேவையில்லாத அந்த சண்டைகள், இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விருப்பு வெறுப்பெல்லாம் வெறுப்புகளை வந்து ஏற்படுத்திக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு சண்டைகளை ஏற்படுத்திக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறதுன்றது மாதிரிலாம் இல்லாமல் நல்ல விஷயங்களை முன்னெடுத்து கொண்டுட்டு போகணும். ஒரு ஒருத்தரும் முன்னேறினான்னா சமுதாயம் முன்னேறும். அந்த ஒரு தனி மனிதன் ஒரு ஒரு வெள்ளாளனும் முன்னேறணுன்ற எண்ணத்தோட பாடுபடணுன்றது தான் என்னோட கருத்து. அது இதை வந்து கண்டிப்பாக பார்க்குற இடத்துலலாம் இளைஞர்கள்ட்ட எல்லாமே சொல்கிறேன், தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகளெல்லாம் மாட்டாதீங்க. நல்ல உங்கள் உணர்வோடு இருங்க. நல்ல சமுதாயத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் அப்பா அம்மா பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சமுதாயம் வந்து சமுதாயமும் பார்த்து எல்லாருமே பார்த்து பெருமைப்படுவாங்க. இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு மூத்த மு அதாவது என்ன சொல்கிற, நல்ல ஒரு இன்றைக்கி வந்து வளர்ந்த ஒரு பர்சனை வந்து நான் கொண்டு வந்து நிறுத்தணும். யார்? வேல்ஸ் யூனிவர்சிட்டி சான்சலர் இன்றைக்கி வந்து ஐஸ்வரி கே கணேசன் சார் வந்திருந்தார். அவர்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அவர் எவ்வளோ உழைப்பில் எந்த அளவுக்கு அவர் வந்து இன்றைக்கி முன்னேறி இருக்கார், பெரிய லெவலில் இருக்கார். இன்றைக்கி நம்ம சமுதாய மக்கள் எல்லாரும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இருக்கார். அது மாதிரி ஒரு ஒருத்தரும் வளரணும், அது மாதிரி ஒரு ஒருத்தரும் முன்னேறணும். வந்தோம்னா சமுதாயம் கண்டிப்பாக முன்னேறும். இதுதான் நான் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
மாநாட்டினுடைய வெற்றியில மிக முக்கிய பங்கா நம்ம பார்க்கறது வந்து உங்களுடைய கொடி. அந்த கொடி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார எல்லார்கிட்டையுமே சென்றடைஞ்சிருச்சு. அந்த கொடி வந்து இந்த கொடினா இவங்களோட ஐக்கான் அப்படிங்கிறது வந்து எல்லார் மனசுலயும் ஆழ பதிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து அந்த பயன்படுத்தின துண்டு, இதுதான் அந்த மாநாட்டினுடைய வெற்றியை இருமடங்கா உயர்த்தி காட்டினது. இந்த சிந்தனை எப்படி வந்தது சார்? அந்த கொடி டிசைன் பண்ணது அதுல எதுவும் உள்காரணங்கள் அந்த மாதிரி இருக்கா? ரெண்டாவது விஷயம் என்ன கேட்க வரேன்னா, இந்த கொடியே நீங்க கடைசி வரைக்கும் பயன்படுத்த போறீங்களா, இல்ல உங்க சோழிய வெள்ளாளர் சங்கத்தினுடைய தனி கொடியை பயன்படுத்துவீங்களா?
நிறைய கேள்வி கேட்டீங்க. முதல்ல வந்து கொடி விஷயம் வந்து சேர்ந்து இவ்வளோ தூரத்துக்கு எல்லாத்துக்கும் ரீச் ஆனதுக்கு காரணம் வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். இது ஒரு ஆள் பண்ணலை, ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம களப்பணியில் செஞ்ச மக்கள் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுதான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் போயிடுச்சு இந்த கொடி. அதுதான் ஒரு உதாரணம். எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுருக்காங்க நம்ம மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் இறங்கி செஞ்சுருக்காங்கன்றதுக்கு வந்து அந்த கொடி போய் சேர்ந்துருக்காது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அனைத்து வெள்ளாளருக்கு உண்டான அடையாளம் அது. சரிங்களா? இப்போ நமக்கெல்லாம் ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு உட்பிரிவு இருக்குது. ஒரு கட்சியெலாம் கூட சில பேர்லாம் வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொடிய ஒரு அடையாளம் இருக்குது. அவங்கவுங்க அதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் வெள்ளாளர் அனைத்து வெள்ளாளர் அப்படின்னு ஒருங்கிணைத்து ஒரு ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு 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 இது நடக்குது அப்படின்னா அதை சேர்த்து அதில் வந்து இந்த கொடி தான் வந்து ஒரு அடையாளமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, கூடவே அதையும் சேர்த்து சொல்லிடுறேன், சமுதாய பாடலும் அதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா,
அந்த பாடல் வந்து எல்லாரும் வந்து போற்றக்கூடிய ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. அதை வந்து வாட்ஸ்அப் மூலியமாக எனக்கு வந்து வாழ்த்துக்கள் வரதை நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு டீம் ஆஃப் பீப்புள் சேர்ந்து இதை வந்து ஃபார்ம் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கொடி வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பயன்படுத்துவீங்களான்னு கேட்டேன்னா, அதான் அனைத்து வெள்ளாளர் இதில் அந்த கொடி இருக்கும். சோழிய வெள்ளாளர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் சோழிய வெள்ளாளர் சங்க கொடி இருக்கும். ஸோ இதுதான்
மாநாட்டினுடைய வெற்றியை பத்தி நம்ம பேசணும். அதே வேளையில பாத்தீங்கன்னா நீங்க சமூக பணிக்குள்ளார வந்து குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு ஆண்டுக்குள்ளாரையே இவ்வளவு பெரிய ஒரு மாநாட்டை நடத்தி வெற்றி தலைவரா நீங்க உருவெடுத்திருக்கீங்க இல்லையா? உங்க சமுதாய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் பயணிச்சுட்டு இருக்கும்போது பத்து வருடங்களுக்கு மேல பயணிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கூட அந்த வெற்றி கிடைக்கல. உங்களுக்கு இந்த குறுகிய காலத்திலேயே வெற்றி கிடைச்சிருக்கு. அந்த சீக்ரெட் என்ன சார்?
சீக்ரெட் அப்படின்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். குறுகிய காலன்றது ஒரு நாலு வருஷமாக ஆக்டிவாக இருக்கேன். இந்த நாலு வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஊர்வலம் நடத்திட்டோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவரோட பிறந்த நாள் விழா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேரை வச்சுட்டு ஒரு ஊர்வலம் நடத்தினோம். இது இல்லாமல் பொதுக்கூட்டம்லாம் நடத்தினோம். இது இல்லாமல் மாநில தலைவராக இருக்கிறதுனால மாநிலம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஃபுல்லான்னு சொல்ல மாட்டேன், ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் இடங்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டோம். அங்கே பொதுக்கூட்டங்கள்லாம் நிறைய பண்ணோம். அதிலேருந்து கிடைச்ச ஒரு அவங்கவுங்களோட ஃபீட்பேக், ஒரு ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நாளாக வந்து மாநாடு நடக்கலை அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் இருக்குன்றதை என்னால் உணர முடிஞ்சுது. ஸோ அப்படி இருக்கும்போது மாநாடு நடத்தணும், ஏன் நம்ம நடத்தக்கூடாது, ஏன் நம்ம நடத்த முடியாது அப்படின்றது யோசித்தேன். அதே மாதிரி மாநாடு நடத்துறதுன்றது செந்தில்ன்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் கிடையாது. அதில் எல்லாரும் வந்து ஆர்வத்தோடு இருக்காங்க, எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க, எல்லாரும் வந்து எடுத்து நடத்துவாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அதில் தான் நான் அந்த முடிவெடுத்தேன். நான் என்ன முடிவெடுத்தேனோ அது வந்து நூறு சதவீதன்றதோட இரநூறு சதவீதம் உண்மைன்றதை வந்து நம்ம வெள்ளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் வந்து அதை வந்து நிரூபித்து காமிச்சிட்டாங்க. ஏன்னா இது ஒரு ஒரு வெள்ளாளருக்கும் கிடைச்ச வெற்றி. இது
சார், உங்களுடைய மாநாட்டில் வந்து பல்வேறு தீர்மானங்களை வந்து நிறைவேற்றுறீங்க. உண்மையிலேயே சொல்ல போனா வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய மக்களுடைய மனசை புரிஞ்சு நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூ சம்பந்தமா நீங்க கொடுத்த அந்த தீர்மானத்துல வந்து அதை வந்து சமுதாயம் ஒருபோதும் ஏற்காது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. மீட்டு எடுப்போம் இல்ல அது குறித்த அடுத்த கட்ட நகர்வுகளை பத்தி நீங்க சொல்லலையே சார், அதை பத்தி உங்களோட பார்வை.
ஏற்கவில்லை அப்படிங்கும்போதே அதை வந்து நாங்கள் வந்து விரும்பலை, எதிர்க்கிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சோழிய வெள்ளாளர் சங்கமே வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்கு. அதனால் இது ஒட்டுமொத்த வெள்ளாளர் எந்த நேரத்துலையும் எந் நம்ம வெள்ளாளர் சமுதாயம் இதை ஏற்றுக்கவே முடியாது. அதனால் எல்லாருமே வந்து எதிர்க்க தான் செய்கிறோம். அது அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இந்த வார்த்தைகள் வச்சு நம்ம வந்து எதுவும் பண்ணுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கேஸே போட்டிருக்க மாட்டோம். சோழிய வெள்ளாளர் சங்கமே கேஸ் போட்டிருக்கு. இது
சார், இப்போ அடுத்த கட்டமாக வந்து அடுத்த மாநில மாநாடோ இல்லை மண்டல அந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள் மாநாடுகள் அடுத்து எதிர்பார்க்கலாமா சார்?
மாநாடுன்றது இப்போ கிடையாது. ஏன்னா இப்போ தான் மாநாடு முடிச்சிருக்கோம். இன்னும் அடுத்த மாநாடு எப்போன்றதெல்லாம் பற்றி நான் இன்னும் யோசிக்கல. இன்னும் மாநாடு மாநாடுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கடிதங்கள் வந்திருக்கு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குறை சொல்லி அவங்கவுங்களோட பிரச்சனைகள் சொல்லி இதெல்லாம். ஸோ இதெல்லாமே ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து அந்தந்த மா மா இந்த மாவட்டங்களில் இருக்கிற ஆட்கள்கிட்டலாம் கொடுத்து அதெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து பொதுக்கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். சமுதாய ஒற்றுமைக்காக தொடர்ந்து நம்ம வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சமுதாய பொது சமுதாய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நமது சமுதாய மக்கள் கூட சேர்ந்து மக்களோட மக்களாக இருந்து தொடர்ந்து பயணிப்போம்.
சார், சமுதாயத்தை சார்ந்து பிற அமைப்புகள் கழகங்கள் வந்து அடுத்தடுத்து மாநாடு நடத்துவதற்கான திட்டங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாநாட்டுக்கு உங்களுடைய ஆதரவு இல்லை உங்களுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கு சார்?
நல்ல விஷயம், நல்லா எடுத்து பண்ணட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களோட இது வந்து சப்போர்ட் வந்து எப்பயுமே அது உண்டு.
இதற்கு அடுத்தாப்புல வந்து நீங்க பொதுக்கூட்டங்கள் அந்த மாதிரி நடத்துறதுக்கு திட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அந்த பொதுக்கூட்டங்கள் வந்து சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் சார்பாக நடக்க போதா இல்லை அதுவுமே வந்து அனைத்து வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டுமே இருக்குங்க, ரெண்டுமே இருக்குது.
ஓகே
Soliya Vellalar Sangam சார்பாகவும் வந்து இப்போ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடுத்த கட்ட பொதுக்குழுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இது இல்லாமல் அனைத்து வெள்ளாளர்லையும் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சார், உங்களுடைய அனைத்து வெள்ளாளர் வேளாளர் கூட்டமைப்புல வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு செயல்பட்டீங்க. இன்னும் இந்த மாநாட்டிற்கு பிறகாக மாநாட்டினுடைய வெற்றிக்கு பிறகு வேறு சங்கங்கள் எல்லாம் இணைந்து வந்தாங்க அப்படின்னா அவங்கள அரவணைச்சு அவங்கள சேர்ந்து பயணிக்கிற மாதிரி திட்டம் எதுவும் இருக்கா சார்?
அடிப்படையே ஒற்றுமை தானே ராஜா, கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சமுதாய ஒற்றுமைக்காக, சமுதாய முன்னேற்றத்துக்காக நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்ற சங்கங்கள் யார் வந்தாலும் அவங்களோட நாங்களும் சேர்ந்து பயணிக்க தயாராக தான் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உங்களுடைய மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. மாநாட்டுக்கு முன்னாடி நம்ம சந்திச்சோம், இந்த வெற்றியை பத்தி பேசுவோம்னு சொன்னோம். அதே மாதிரி வெற்றியோட சந்திச்சு நம்ம பேசிட்டோம் சார். உங்களுடைய சமூக பணி, உங்களுடைய தனிப்பட்ட பணி அனைத்துமே சிறக்க என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி. Okay sir.
ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளாளர் மாநாடு மிக சிறப்பாக நடந்ததுக்கு உண்டான முக்கிய காரணம் வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உட்பிரிவுலையும் இருக்கக்கூடிய கள போராளிகள். அவங்க வந்து எந்த நேரத்தில் தூங்குனாங்க, எந்த நேரத்தில் எந்திரிச்சாங்கன்றது கூட தெரியாத அளவுக்கு அவங்க வந்து தொடர்ந்து வந்து அவங்க வந்து பணி செஞ்சாங்க. அது என்றென்றும் வந்து நம்ம வெள்ளாளர் சமுதாயம் யாருமே அதை வந்து மறக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து நன்கொடை வந்து கொடுத்தாங்க, நன்கொடை முன் வந்து கொடுத்தாங்க. அவங்களையும் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக சொல்லணுன்னா இது வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்த நமது வேல்ஸ் யூனிவர்சிட்டி சான்சலர் திரு ஐசரி கே கணேசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மற்றும் பெஸ்ட் ராமசாமி ஐயா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் நம்மளோட மனமார்ந்த நன்றி. மற்றும் அனைத்து சமுதாய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், நம் சமுதாய சொந்தங்கள், மகளிர், இளைஞர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இது வந்து ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாய ஒற்றுமையை வந்து ஒரு நிலைநாட்டி காமிச்சிருக்கோம். நினைக்கவே சொல்லும்போதே ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மாநாடு சிறப்பாக நடந்ததுக்கு வந்து காவல்துறைக்கு வந்து நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட மத்தியானத்துலேருந்து லேட் நைட் வரைக்கும் அவங்க வந்து கூடவே இருந்து அவங்க வந்து இருந்தாங்க. ப்ரெஸ்ஸு அவங்க இல்லாமல் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் வந்து முழுமையடையாது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநகராட்சிக்கு மற்றும் ரயில்வே அவங்க எல்லாத்துக்கும் வந்து என்னோடய மனமார்ந்த நன்றி. ஏன்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இருந்தது. இருந்ததுனால தான் என்னால் இந்த இந்த அளவுக்கு வந்து வெள்ளாளர் வெற்றிகரமான ஒரு மாநாடாக அமைஞ்சது. நன்றி.